எவா எவா அண்ணா, சித்தப்பா சித்தப்பா, எவா மாமா,
மாமா என்ன எட்டி அரைஞ்சிருவேன்.
கை காலெல்லாம் ஊத்து போச்சுங்க.
அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு தானே இருக்குது.
10 பைசா கூட
10 பைசாவா? சில்லறை இல்லப்பா, 100 ரூபாயா இருக்கு.
நான் தரேங்க.
ஏண்டா இவ்வளவு இருப்பு வச்சுட்டு ஏன்டா பிச்சை எடுக்கிற?
ஏங்க வசதி இருக்குன்னு எவனா வேலைக்கு போகாம இருக்கானுங்க, அது என் தொழிலுங்க.
உனக்காக நான் 100 ரூபா நோட்டை மாத்தணுமா?
ஏங்க என்னைக்கு இருந்தாலும் மாத்த தானே போறீங்க. அரசாங்கமே திடீர்னு 100 ரூபாய் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
சொல்லிட்டு போட்டு உன் வேலையை பார்த்து போயா.
ஏயா ஒரு 10 பைசா உனக்கு வேணுமா? நான் தர்றையா? என்ன கேளு. நீ செயின் போட்டிருக்க, வாட்ச் கட்டிருக்க, ஒரு பெரிய மனுஷனா, பெரிய மனுஷன். யோ நீ அலைய போற பாரு, யோ நீ அலையாலே.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாய் இருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. கண்ணிலே கண்டது கனவாய் போனது, காதிலே கேட்டது கதை போலானது. நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா தெரிஞ்ச. என்ன நல்லாதான் இருக்கு. வண்டியில 4 டயரும் தான் இருக்குது. என்ன சத்தம் கேட்டது? ஐயோ ஒன்னும் புரியல. சரி விடு, எப்படியாவது வீடு போய் சேர்ந்துருவோம். தண்ணி கருத்திருக்கு, தவள சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, ஒதுங்க இடம் கெட. யாரா நீ? யாரு பத்த புள்ளடா? டேய், இந்த வண்டியில எப்படிடா வந்த? உன்னை யாராவது பார்த்தா என்ன சந்தேகப்படுவாங்கடா. டேய், போலீஸ் அடிக்கும்டா. ஐயோ டேய் அப்பா, யாரா நீ கண்ணா? உண்மையா சொல்றா? விளையாடுறியா? விளையாடு விளையாடு. போலீஸ் உன்னை இந்த வண்டியில பார்த்தா என்ன சந்தேகப்படும்டா. யாரா நீ? பெரிய தொல்லையா போச்சு. ஐயோ, யாராவது பார்த்தா டேஞ்சரு. உன்னை கொஞ்ச தூரம் கடத்திட்டு போறேன்.
என்ன வாடா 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 வாப்பா. பெத்தவன் எங்க அலையிறானா நான் இவனை இழுத்துக்கிட்டு அலையிறேன். வா வா. டேய், இங்க உட்காந்து மணல் வீடு கட்டி விளையாடுறா.
யோ, என்னய்யா குழந்தை அங்க விட்டு நீ பாட்டு வண்டியால போற?
சார், அது வந்து குழந்தை மூத்திரம் இருக்கணும்னு சொல்லிச்சு, அதுக்கு தான் அங்க விட்டேன்.
அதுக்காக அங்க விட்டு போனா எப்படி?
அதை புடிச்சிட்டு போய் வீட்டுல வச்சு என்னங்க பிரயோஜனம்?
மூத்திரத்தை சொல்லலையா, குழந்தைய சொல்றேன், தூக்கிட்டு போ.
அது சரி. வாடா கண்ணா, கண்ணா வாடா. இந்த மூத்திரம் வரலையா? வரல என்ன பரவாயில்ல, வா வீட்டுக்கு போவோம். அம்மா கிட்ட போவோம், அண்ணன் கிட்ட எல்லாம் விளையாடணும். போலீஸ்காரன் நம்மள தான், பயப்படாதடா. வா வா, வண்டிக்குள்ள உட்காந்துக்க, சாக்லேட் எல்லாம் இருக்கு, சாப்பிட்றா. வரேன் சார்.
என் ராஜா, என் கண்ணு, எங்கடா போன என்ன விட்டு?
நல்ல பொம்பளை நீ, குழந்தை எப்படி விட்டுட்டு இருப்ப? மூளை இருக்கா உனக்கு?
என் குழந்தை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏ ராஜ கண்ணா, செல்ல கண்ணா, ஜிஞ்சிலி கண்ணா, இத்தனை நாளா என்ன விட்டு எங்கடா போயிருந்த? இனிமே நீ என்ன விட்டு எங்கேயும் போக கூடாது. போகாதே போகாதே என் மகனே, பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன். ஹை, என்னடா பூசி இருக்க சந்தனமா? எங்க என்னடா சந்தனம் நாறுது? நீ கவலையப்படாத, உனக்கு நான் பூசி விடுறேன். கம்ம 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 கம்மா அந்த சந்தனம். ஏய், யாரங்க? என் கண்ணம்மா, மங்கம்மா, ரங்கம்மா, சிச்சிலுக்கா பச்சிலுக்கா சிங்கிலுக்கா ஜெயா.
ஐயோ,
என்னடி ஐயா, ஏண்டி திரு திருன்னு முழிக்கிற?
அம்மா, இது யார் குழந்தை?
யார் குழந்தை? சினிமா பேர் சொல்றியா? உன்னை சினிமா பார்க்காத சினிமா பார்க்காத எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சினிமா பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டேன். யார் குழந்தையா? பார்த்தா தெரியல, என்ன மாதிரி அழுகுதே. ஏன் குழந்தை?
பெத்தவங்க பார்த்தா சும்மா விட மாட்டாங்க. குடுங்க குழந்தைய.
தொட்ட பிராண்டிடுவேன். யாரடி பெத்தா? நான் பெத்தேன். 9 மாசம் 9 நாள் 9 மணி நேரம் 9 நிமிஷம் இந்த வயத்துல சுமந்து பெத்தாண்டி. ஏண்டி தொண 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 பேசிட்டு இருக்க? போய் கொண்டு வாதை.
எதை கொண்டு வர சொல்றீங்கம்மா?
புரியல? நான் இப்ப புதிர் போடுறேன், நீ விடுவிக்கிறியா பாப்பா?
சொல்லுங்கம்மா.
மென்மையான மேனியின் அழகுக்கு அழகு சேர்க்கும் கைக்கு அடக்கமான அந்த வில்லையை கொண்டு வா.
இல்லையா?
புரியல. மக்கு மக்கு சோப்புல சோப்பு போய் கொண்டு வா. போயண்டி. என் குழந்தைய நல்லா குளிப்பாட்டி டிவி சிங்காரிச்சு பூவும் பொட்டும் வச்சு பொட்டு வைக்கலாம். பூ எங்க வைக்கிறது? எங்கேயா வப்பம். அழுப்பா தட்டா.
இந்தாங்கம்மா சோப்பு.
சபாஷ், வேலைக்காரின்னா நீதான் பலே வேலைக்காரி. அப்பா கிட்ட சொல்லி உனக்கு அடுத்த வருஷத்துல இருந்து சம்பள உயர்வு, பஞ்சப்படி, போனஸ், டிஏ அண்ட் டிஏ எல்லாம் தரப்படும். இப்ப நாங்க போய் குளிக்கிறோம். உனக்கு வெக்கமா இருந்தா கண்ணு முடிக்க என்ன?
ஐயோ, இந்த பைத்தியம் இந்த குழந்தைய என்ன பாடுபடுத்த போதோ தெரியலையே. இந்த நேரம் பார்த்து ஐயாவை வேற காணுமே.
என் பிள்ளைக்கு கம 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 கமான்னு சோப்பு போட்டு குளு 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 குளுன்னு தண்ணிய ஊத்தி பள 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 பளான்னு தேய்ச்சி சிக்கு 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 சிக்குன்னு சட்டை போட்டு உட்காருடா. சட்டை காட்ட வேண்டாம். ஐயோ யாராவது பாப்பாங்க, வெக்கமா இல்ல உனக்கு?
மல்லிகா, மல்லிகா.
ஐயா, மஞ்சுளா அம்மா ஏதோ ஒரு குழந்தை வீதியில இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? இப்ப எங்க இருக்காவ?
பாத்ரூம் பக்கம் போனாங்க.
இங்க இல்லையேமா?
இங்கதானுங்களா வந்தாங்க.
இங்கதான் வந்தாளா? நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இந்த மாதிரி தவறு நடந்திருக்காது. உனக்கு தான் தெரியுமா மல்லிகா, அவ குழந்தை செத்ததுல இருந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாளே.
பிடி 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 பிடி. ஐயா அப்படித்தான். ஓடியா ஓடியா ஓடியா, நல்ல ஓடியா. ஐயா சிக்கு சிக்கு சிக்கு.
மஞ்சுளா,
என் புள்ள கூட கொஞ்ச நேரம் கூட கொஞ்சம் விட மாட்டேங்கிறாங்களே, யார் அது?
நான் தான்மா உங்க அப்பன்.
நான் தானா? எங்க அப்பனா? ஆமா எங்க அப்பா தான். அப்பா பாத்தீங்களாப்பா, என் ராஜா எங்கிட்டே வந்துட்டான்.
வடை செல்லக்கட்டி.
கண்ணா அங்க பாரு, பூச்சாண்டி தாத்தா போட்டி போட்டி. அப்பா இவன் என்ன காரியம் பண்ணா தெரியுமா? என் குழந்தைய தூக்கி சாக்கடையில வீசிட்டாப்பா.
அப்படியாமா?
ஐயா, நான் இல்லைங்க.
பேசாத. அப்பா இவ்வளவு உடனே கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளுங்க.
மல்லிகா,
நாளையில இருந்து நீ வேலைக்கு வரக்கூடாது.
ஐயா
போ. ஐயா உள்ள பையா உள்ள பா. தாத்தா அடிச்சு வச்சுட்டா. தாத்தா தாத்தா ஆட்டி ஆடி.
மஞ்சுளா, என் பேரனை கொஞ்சம் கொடுமா, நான் தூக்கி கொஞ்சம் வேண்டாமா?
என்னப்பா? ஏன் ஏன்? ஆமா கொஞ்சனும். எங்க கொஞ்சுங்க பாப்போம்.
அப்பா அப்பா அப்பா.
நல்ல கொஞ்சுங்க, நல்ல கொஞ்சுங்க. இந்த பொம்மை எல்லாம் இந்த பொம்மை. ஏண்டி கதவை மூடுற? கதவை திறடி. அப்பா அப்பா என் குழந்தைய கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. பறந்து செல்லுதே என் பைகிளியதே, காலமெல்லாம் உன்னை நானே தேடி.
வேணாண்டி
விடுங்க என்ன, விடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் என்ன பிள்ளை இல்லாத மலடி மலடின்னு சொல்றாங்களே, நான் எதுக்காக உயிரோட இருக்கணும்? விடுங்க.
வேணாண்டி, என் மேல வஞ்சகம் இல்ல, ஆண்டவன் செஞ்ச தப்பு. ஊர்ல சொல்லுவான், பிள்ளை பிறலனா மலடின்பா, பிள்ளை பெத்தா கிளடின்பா. இங்க பாருடி, அதையெல்லாம் கேட்காத. எங்க அம்மாவுக்கு 50 வயசாகும் போதான் நானே பிறந்தேன்டி. பொறுத்துக்கடி, பொறுத்தா தாண்டி புள்ள.
முடியாது. இன்னைக்கே இப்பவே இந்த வைர கம்மலை பொடி பண்ணி தின்னுட்டு என் உயிரை விடத்தான் போறேன்.
அடி பாவி, நான் படாத பாடுபட்டு 10,000 ரூபாய்க்கு வாங்கின ஜாதி வைரமடி.
விடுங்க, நான் இப்பவே சாகதான் போறேன்.
அப்படியே சாகணும்னா எத்தனையோ குளங்குட்டை இருக்கேடி.
ஏன் ஏன் நான் ஏன் அப்படி சாகணும்? 50 வேலி நிலம், 4 வீடு, 10 பம்பு செட்டு, இத்தனைக்கும் சொந்தக்கார மனைவி எதுக்காக சீப்பா சாகணும்?
ஏண்டி அதுக்காக காஸ்ட்லியா சாகணுங்கிறியா?
ஆமையா, அப்படித்தான் சாவேன்.
அடியே, வைரத்தை நீ சாப்பிட்டினா உன் உயிர் போகாதடி, என் உயிர் தான் போகும். கண்டிப்பா சாகணுமா?
ஆமா ஆமா ஆமா.
சரி வர. இந்தா, இதுல தூக்க மாத்திரை இருக்கு, இத முழுங்கு. 10 நிமிஷத்துல தொல்லை இல்லாம சுமூத்தா போயிடுவேன். இந்தா.
அப்படிங்களா? கொடுங்க, ஸ்மூத்தா போறேன்.